வணக்கம். இன்றைய ஜோதிட அடிப்படை பாடங்களில் இரண்டாவது பகுதியாக நம்ம பார்க்க இருக்கிறது ஜோதிடத்தில் ஆரம்ப நிலையில் ஜோதிடத்தை பற்றி என்னன்னே தெரியாது, பேசிக்கே தெரியாது, முதல்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதே தெரியாது. இப்போ ஜோதிடத்தை படிக்கணும் அப்படின்னா, ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யாராக இருந்தாலும் முதல் பேசிக் தெரிஞ்சுக்கணும். ஆரம்பம் என்ன, அதை இப்போ எப்படி ஒரு வார்த்தைகளை நம்ம படிக்கிறதுக்கு ஒரு தமிழ் வார்த்தைகளாக இருக்கட்டும், ஆங்கில வார்த்தைகளாக இருக்கட்டும், அதைகளை படிக்கும்போது நமக்கு எப்படி அந்த எழுத்துக்கள் தெரிஞ்சால் தான் அதை வார்த்தைகளாக வந்து நம்மளால் மாற்ற முடியுமோ, அதை படிக்க முடியுமோ, அது மாதிரி ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஆரம்பமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அதை பலன்களாக நம்ம எடுக்க முடியும். அப்படிங்கிற வகையில் நம்ம பொதுவாக இருக்கக்கூடிய பேசிக்காக இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்மளுடைய சேனலில் ஒளிபரப்பாக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கிறவங்க நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். ஏற்கனவே முன்றைய பகுதியில் வந்து நட்சத்திரங்களை பற்றி நிறைய சொல்லியிருப்போம். நட்சத்திரங்களை எப்படி பிரிக்கிறது, நட்சத்திரங்கள் எப்படி வந்து எப்படி எப்படி பாதங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்போம். அதை பார்க்காதவங்க அந்த முன்னாடி இருந்த ஏற்கனவே இருந்த பதிவை போய் பார்த்துக்குங்க. இது வந்து அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதி இருக்குது. சரி, இப்போது பொதுவாக ஒரு ராசின்னு நம்ம எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி உள்ள நட்சத்திரங்கள் இருக்குதுன்னு சொல்லி எடுத்து இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது, ஒரு ராசி அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ஒன்பது கிரகங்கள் இருக்குது, நூற்றி எட்டு பாதங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முந்தைய பகுதிகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். இதில் இதன் தொடர்ச்சியாக நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு அளவுகளை வச்சுருக்குது. இப்போ பனிரெண்டு ராசிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் முதல் மீனம் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இந்த பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், அதேமாதிரி சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற மாதிரி பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. இந்த பன்னிரெண்டு ராசிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு அளவில் இருக்குது. இப்போ ஜீரோ டிகிரியிலிருந்து முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய வீட்டை வந்து நம்ம மேசத்தின் வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே முப்பதுலேருந்து அறுபது டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய ராசியை வந்து ரிஷப ராசின்னு சொல்கிறோம். இதே அறுபதுலேருந்து தொண்ணூறுக்குள்ளே இருக்கிறத மிதுனம்னு சொல்கிறோம். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் மிதுனத்தை சார்ந்ததாகவே இருக்கும். அப்போ இந்த இடத்துல மிருகசீரிசம் இருக்குது, திருவாதிரை இருக்குது, புனர்பூசம் இருக்குது. இந்த நட்சத்திரங்கள் அனைத்துமே மிதுனத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறது இதன் பொருள். அதே மாதிரி கடகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூறு டிகிரியிலிருந்து நூற்றி இருபது டிகிரி வரைக்கும் இருக்குது கடக ராசி அப்படிங்கிறது. சிம்மத்தை எடுத்துக்கிட்டோம்னா நூற்றி இருபது டிகிரியிலிருந்து நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடியது நம்ம சிம்ம ராசின்னு சொல்கிறோம். அதே மாதிரி கன்னிங்கிறது நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பது வரைக்கும் இருக்குது.
துலாம் எடுத்துக்கிட்டோம்னா நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி பத்து டிகிரி வரைக்கும் இருக்குது. அதேமாதிரி விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இரநூத்தி பத்து டிகிரிலேருந்து இரநூத்தி நாற்பது டிகிரி வரைக்கும் இருக்குது. தனுசு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி எழுபது வரைக்கும் இருக்குது. இதுவே நீங்கள் மகரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி எழுபது டிகிரிலேருந்து முந்நூறு டிகிரி வரைக்கும் இருக்குது. இதுவே கும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பது டிகிரி வரைக்கும் இருக்குது. மீனத்தை எடுத்துக்கிட்டோம்னா முந்நூற்றி முப்பது டிகிரிலேருந்து முந்நூற்றி அறுபது டிகிரி வரைக்கும் இருக்கும். இது வந்து டிகிரி கணக்கு. இந்த டிகிரியில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்குதுன்னா பொருள். அதே மாதிரி இதுக்குள்ளே இருக்க நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசிக்குமே இதில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்கள் பாத ரீதியாக பிரிந்து இருக்குது. இதெல்லாம் முந்தைய பதிவிலேயே நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, இப்போது இயக்கம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா மூன்று விதமான இயக்கங்கள் இருக்குது. ஒன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சரம், ரெண்டாவது ஸ்திரம், மூன்றாவது உபயம்னு இருக்குது. இந்த மூன்று இயக்கங்கள் அப்படிங்கிறது இந்த ராசிக்குள்ளே தான் இருக்குது. இந்த ராசிக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மூன்று இயக்கங்களும் இருக்குது. அதேமாரி ஃபஸ்ட் ராசி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே இது மேச ராசி, இது சரராசி. ரெண்டாவது ரிஷப ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரிஷபம், இது ஸ்திரம் ராசி. மிதுனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மிதுன ராசிங்கிறது உபயம். அதேமாதிரி கடகத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது சரமாகவும், சிம்மத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஸ்திரமாகவும், அதேமாதிரி கன்னியை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உபயமாகவும், இதே துலாத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது சரம், இதே விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஸ்திரம், இதுவே தனுசு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உபயம், மகரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது சரம், கும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஸ்திரம், மீனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உபயம். இப்படி பனிரெண்டு ராசிகள்லேயுமே இந்த மூன்று இயக்கங்கள் வந்து இருக்குள்ள. இயக்கம், தன்மை அப்படின்னு நம்ம எதை வேணால் சொல்லலாம். இதற்கு விரிவாக்கம் வந்து நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். சரம் அப்படின்னா வளர்வது, நகர்வது, வளர்ந்து கொண்டே இருப்பதுன்னு சொல்லலாம். இதே நிலையானது அப்படிங்கிறத நம்ம ஸ்திரம்னு சொல்கிறோம். எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடியது, அது எந்த விதமான மாற்றம் இல்லாமல் ஒரே மாதிரி போகக்கூடியது நம்ம ஸ்திரம்னு சொல்கிறோம். அதே மாதிரி உபயம் அப்படிங்கிறது ஒரே மாதிரி நிலையாக இல்லாமல் இங்கும் அங்குமாக போகக்கூடியதை உபயம்னு சொல்கிறோம். ஒரு நிலையாக இருக்கும், நிலை இல்லாததை. இந்த மாதிரியான மூன்று இயக்கம் தன்மைகளை வந்து ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பன்னிரெண்டு ராசியில் வந்து நமக்கு பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது மொத்தம் பஞ்சபூதங்கிறது நம்ம அஞ்சுன்னு சொல்லுவோம். அஞ்சில் வந்து ராசியில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு பஞ்சபூதங்கள் தான் இருக்குது. நான்கு பஞ்சபூதங்கள் தான் இருக்குது. அதில் வந்து ஒன்றாவது வந்து நெருப்பு, ரெண்டாவது பூமி, மூணாவது காற்று, நாலாவது வந்து பார்த்திங்கன்னா நீர்.
இதே மேஷத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நெருப்பு, இது வந்து பூமி, இது வந்து காற்று, இது நீர். அதே மாதிரி இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நெருப்பு, இது பூமி, இது காற்று, இது நீர். அதே மாதிரி இதுவும் ஒரு நெருப்பு, பூமி, காற்று, நீர். இந்த நான்கு பூதங்களும் இந்த ராசியில் இருக்குது. மொத்தம் பஞ்சபூதம் அஞ்சு தான். ஆனால் ராசி மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பூதங்கள் மட்டுமே இருக்குது. இன்னொன்று ஆகாயத்தை ஆளுமை செய்யுது அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பூதங்களும் வந்து ராசியில் வந்து இருக்குது. அதே மாதிரி மூன்று இயக்கங்கள் இருக்குது. இந்த நாலு ராசியுமே மூன்று இயக்கம் சேர்ந்து தான் பன்னிரெண்டு ராசிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நான்கு பூதங்களும் மூன்று இயக்கங்களை வச்சு தான் இந்த பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் அப்படிங்கிறது உருவானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள். இப்போ இந்த இடத்துல இன்னொரு பூதம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஆகாயம் அப்படிங்கிறது இருக்குது. ஆகாயம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராசி மண்டலத்தில் நட்சத்திர கூட்டங்களையும் வெளியே இருக்கக்கூடிய வானங்களை ஆளுமை செய்து நட்சத்திரங்கள் வழியாக நமக்கு கொடுக்கக்கூடியது அனைத்துமே இந்த ஆகாயம் அப்படிங்கிற பஞ்சபூதங்கள் தான் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரியான இதுதான் இருக்கக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா ராசி மண்டலத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களும் இயக்கங்களும் தன்மைகளும் எந்த மாதிரியான ஒரு சூழலை உண்டு பண்ணுது அப்படிங்கிறத பற்றி இதுதான் குறிக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.